போய் கொண்டிருப்பதை நீங்கள் இந்த காணொலி மூலமாக பார்க்கலாம். இன்றைய நாளில் இடம்பெற்ற இரண்டாவது டுவெண்டி சர்வதேச போட்டியில் இலங்கை அணி மீண்டும் ஒரு தடவை தோற்று போயிருக்கின்றது. எனவே இதன் அடிப்படையில் தொடர் வெற்றி இப்பொழுது இந்தியா வசமாகி இருக்கிறது. நீங்கள் இப்பொழுது பார்ப்பது ஏமாற்றத்தோடு போகின்ற ரசிகர்களின் குரல் உங்களுக்கு கேட்பதாக இருக்கும். Wanindu hasaranga தான் அத்தனை திட்டும், வனிதுவை வீட்டை அனுப்புங்கள். இதுதான் அவர்கள் அநேகரது குரலில் உரிக்கின்ற இந்த சோகமும் கோபமும். இப்போ நீங்க பார்த்து கொண்டிருப்பது எத்தனை ரசிகர்கள் இங்கே மிகுந்த ஏமாற்றத்தோடு போய் கொண்டிருக்கிறார்கள். மழையையும் பொருட்படுத்தாமல் அவர்கள் இந்த மைதானத்தில் தொடர்ச்சியாக காத்திருந்தார்கள் இந்த போட்டியை பார்ப்பதற்கு. ஆனால் இந்திய அணிக்கு இலக்கு 178 மன்னிக்கவும் 78 8 ஓவர்களில் இருந்து தெரிந்தவுடன் பல பேர் இங்கிருந்து புறப்பட ஆரம்பித்து விட்டார்கள். அப்படி இருந்த போதிலும் ஒரு சில ரசிகர்கள் நம்பிக்கையோடு காத்திருந்தார்கள், இலங்கை அணி ஏதாவது ஒரு சின்ன மாற்றத்தை செய்யும் என்று. Dasun Shanaka, மஹீஷ் தீக்ஷன் ஆகியோரது ஓவர்களுக்கு பிறகு கூட கொஞ்சம் நம்பிக்கையோடு காத்திருந்தவர்களுக்கு Wanindu ஹசரங்கவின் மோசமான பந்து வீச்சு மிகப்பெரிய ஏமாற்றம் ஒன்றை கொடுத்திருக்கிறது என்பது உண்மை. இப்போது போய்கொண்டிருக்கின்ற ரசிகர்கள் சொல்கின்ற முக்கியமான விடயங்கள் அதுதான். Wanindu hasaranga ஏமாற்றி விட்டார், இந்த போட்டியை இலங்கை அணி விட்டுக் கொடுத்து விட்டது, விட்டு விட்டது என்று. அவர்கள் விட்டு விட்டது என்று சொல்வது கோபத்தோடு, மற்றபடி வேறு எந்த இரட்டை அர்த்தங்கள் இல்லாவிட்டால் பணம் கொடுத்து வாங்கியது அப்படியான விடயங்கள் இங்கே கிடையாது.
Thank you.
Okay, எங்கேருந்து வரீங்க?
நான் இங்கே ஓ வளமையாக உங்களோட வீடியோ எல்லாம் பார்ப்போம்.
எங்கேருந்து? கேண்டி தான், திகனா. அப்படியோ?
ஆனால்
வளமையா நீங்க வீடியோ பார்க்குறீங்க, இப்போ நீங்க வீடியோல தான்.
சரி சரி, உங்களோட ஃபேன் தான் நாங்கள். எப்போவுமே உங்களோட வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்ப்போம்.
ஓகே, அப்போ இன்னைக்கு லைவ்லேயே வந்துட்டு போறீங்க.
ஓ இது உண்மையில சந்தோஷமாயிக்குது.
சரி,
இப்படியான தருணங்கள் மிஸ் பண்ணாமல் ஈக்கணுமே.
ஏமாற்றமா இன்றைக்கு மேட்ச் தோத்தது?
அது என்ன போச்சு.
எப்பயுமே கவலையான விஷயம் தான்.
இது வீட்டில் இருந்தாலும் ஒரு போல் மிஸ் பண்ணாமல் பார்ப்போம்.
எதிர்பார்த்து வர இன்றைக்கு தான் வாரது.
அதனால இங்கே வந்து இனி பார்க்குற ஒரு இனி மெச்சோத்தாலும் நாங்கள் மண்ணுக்கு வந்துட்டு போகிறோம்.
இங்க வந்து இங்க இன்னொருத்தர் இருக்கார் அவர். ஓகே சரி, உங்களையும் காட்டிட்டேன். ஆனா சீரியஸ் தோத்து விட்டாங்க. என்ன சீரியஸ் முடிஞ்சு.
சீரியஸ் தோத்திராங்க அப்படின்றாலும் அதே ஜனம் நாளாண்டைக்கு வரத்தானே போகுது.
ஆறுதலுக்கு என்னன்னா ஆறுதலுக்கு அடுத்த மேட்ச் சரி வச்சுவாங்கன்னு பார்த்து அடுத்த மேட்ச் பார்க்க வரதான் போகிறோம்.
செவ்வாய்க்கிழமை வர போறீங்க?
செவ்வாய்.
சரி, ஓகே ஓகே ஓகே.
சிவகிழமை இருப்பீங்களா?
ரைட். செவ்வாய்க்கிழமை இல்லை, நான் செவ்வாய்க்கிழமை சிலவிட வருவேன்.
ஓகே ஓகே, இல்லாட்டி இப்போ மீட் பண்ண சந்தோஷம் தான்.
நான் போயிட்டு தான் வருவேன். சரி சரி, ஓகே.
ஓகே, thank you.
என்ன பேர் மேடம்?
என்ன
ஓகே, நீங்கள்?
அப்துல்லா.
ரைட், நீங்கள்?
உபயதுல்லா. உபயத்.
ஓகே, சந்தோஷம் கண்டது. ஓகே
Thank you. போயிட்டு வரேன்.
சரி,
Okay okay, thank you.
Right. ரசிகர்கள் ஏமாற்றம். அவர்கள் எப்படியும் அடுத்த போட்டிக்கும் இலங்கை அணி வெல்லும் என்ற நம்பிக்கையில் ஒரு ஆறுதல் வெற்றியை பெற்றுக்கொண்டால் நம்பிக்கையில் வரத்தான் போகின்றார்கள். இதுதான் இலங்கை ரசிகர்களின் நிலை. இங்கே இருக்கின்ற நிறைய நண்பர்கள் 3-0 என்ற தோல்விதான் இப்பொழுது இலங்கைக்கு கிடைக்கப் போறது என்று சொல்லி எதிர்பார்க்கின்றார்கள். நீங்க பார்த்தா தெரியும் எவ்வளவு தூரம் அவர்கள் வந்த அந்த குதூகலத்தை எல்லாம் மறந்து விரக்தியோடு தான் இப்பொழுது போய் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். மிகப்பெரிய ஏமாற்றத்தோடு தான் இங்கே இருக்கின்றார்கள்.
இந்திய ரசிகர்களுக்கு சந்தோஷம். இங்கே நிறைய இந்திய ரசிகர்களை நாங்கள் பார்த்திருந்தோம். இந்திய ரசிகர்கள் பல பேரும் கூட அவர்கள் சந்தோஷத்தோடு எதிர்பார்த்து வந்திருந்தார்கள். இலங்கை ரசிகர்கள் நிறைய பேர் எதிர்பார்த்திருந்தோம் இந்த தினம் ஒரு சின்ன போராட்டமாவது நடத்தப்படும் என்று. ஆனால் தோற்றிருக்கிறது இலங்கை. இலங்கை அணிக்கு எனக்கு இந்திய அணிக்கு டக்வர்த் லூயிஸ் ஸ்டெர்ன் முறை மூலமாக இதுதான் நீங்கள் இந்த பார்க்கின்ற வழமையாக ஓடி ஓடி தெரிகின்ற அந்த கருவி. இலகுவாக ஒரு குட்டி நாய்க்குட்டி போல தேடி தேடி தெரிந்த படங்களை எடுப்பது. ஆர் பிரேமதாச மைதானத்தில் நாய்களை விரட்ட இதை பயன்படுத்தி இருந்தார்கள். இப்போது அதை பத்திரமாக ஒருவர் செல்லாணி வளர்ப்பது போல கொண்டு செல்கின்றார். எனவே இன்றைய நாளில் சமரி அத்தபத்து மற்றும் இலங்கை மகளிர் அணி கொடுத்த அந்த சந்தோஷத்தை இலங்கை அணியின் ஆடவர் அணி வழங்கவில்லை என்பதுதான் இவர்களது மிகப்பெரிய ஒரு ஏமாற்றமாக மாறிப்போனது. என்று இலங்கை அணி பெற்றுக்கொண்ட ஓட்டு எண்ணிக்கை உண்மை போதாது என்பது அனைவருக்கும் தெரியும். 110 ஓட்டங்கள் என்ற ஓட்டு எண்ணிக்கை எப்படியும் இந்த மைதானத்தில் போதாது. ஆர் பிரேமதாச மைதானம் போன்ற மைதானம் அல்ல இது. கடா ஓகே இதான் பேனா.
No bad. Sri Lanka down.
பாவம், நிறைய ஏமாற்றம். இதோ இந்திய ரசிகர்கள் நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. இங்கே கண்டியில் பணிபுரிகின்ற நிறைய இந்திய நண்பர்கள் பல பேர் இங்கே வந்திருந்ததை பார்த்தோம். இல்லை, நிறைய நண்பர்களது கருத்துக்கள் சிலவற்றை நான் ஒளிப்பதிவு செய்திருக்கிறேன். அவற்றை பின்னர் உங்களுக்கு அவர் காணொலியாக தருகிறேன். அதிலே பல பேர் சொன்னது சமரி அத்தபத்துவை எப்படியாவது ஆடவர் அணிக்கு கொண்டு வாருங்கள், இதுதான் பல பேர் சொன்ன ஒரு விடயம். எனவே 160 வேறு யாரும் பெரிய அளவில் துடுப்பாட்டத்தில் பிரகாசிக்கவில்லை என்பது நாம் அனைவரும் அறிந்த விடயம், பார்த்த விடயம். அதை தொடர்ந்து இலங்கை அணியின் பந்து வீச்சு சிறப்பாக இருக்கும் என்று சொல்லப்பட்டது. ஆனால் இந்த ஓட்டு எண்ணிக்கை நிச்சயமாக போதாது என்று தெரிந்த பிறகு எவ்வளவு ஓட்டு எண்ணிக்கையை பெற்றுக்கொண்டு இந்த மைதானத்தில் இந்தியா துரத்தி அடிக்கும் என்பது எதிர்பார்க்கப்பட்ட ஒன்று. இன்னைக்கு டக்வர்த் லூயிஸ் முறை மூலமாக 8 ஓவர்களில் 78 ஓட்டங்கள் இலக்கு வழங்கப்பட்டது. எனவே மழை 3 பந்துகளில் ஓட்டங்களை எடுத்திருந்த வேளையில் மழை வந்து குறுக்கிட்டிருந்தது. அதை தொடர்ந்து 45 பந்துகளில் 72 ஓட்டங்களை பெற வேண்டும். இந்தியா இடைநடுவே விக்கெட்டுகளை இழந்தாலும் மிக சிறப்பான முறையில் இந்த ஓட்ட இலக்கை துரத்தி வென்றிருந்தது. ஓரளவு கட்டுப்படுத்த முனைந்திருந்தார்கள். மகீஷ் தீக்ஷண சின்ன நம்பிக்கை ஒன்றை கொடுத்திருந்தார். ஆனால் அந்த மூன்றாவது ஓவர், வணக்கம், என்னாச்சு? அவ்வளவுதான்.
මැච් බින්දුවයි, මැච් බින්දුවයි, මැච් බින්දුවයි. වනිදු යන්න ගෙදර ඇති ඔය. කන්න එපා මේක තවත්. අපි හරි අමාරුවෙන් එන්නේ රට වෙනුවෙන්. ඇති යන්න ඔයා. එච්චරයි.
මේ විකුණන්න එපා මැච් එක ඇවිල්ලා.
தமிழே சொல்லுங்க, தமிழே சொல்லுங்க.
Never ending middle and collapse for Sri Lanka.
Middle Earlier எங்களோட ஓப்பனிங் பேட்ஸ்மேன் தான் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருந்தாங்க.
It's a love story for Sri Lanka. ஆமா, இப்போ ஓப்பனர் இப்போ ஸ்டேபிள் ஆகிருச்சு.
மிடிலோட சேவ் பண்ணாங்க. இப்போ மிட்
மிடிலோட collapse. It's a never ending love story.
யாரு கொண்டுலாம் இப்போ டீம்ல?
யாரையும் கொண்டு வர மாட்டேன், டீம் தான் கொண்டு வரணும். டீமை தான் கொண்டு வரணும். டீம் தான் உருவாக்கணும்.
சேம் டீம். எங்க நீங்க எங்க கேண்டில் இருக்கீங்களா? கிட்ட தான் இருக்கீங்க.
மேபி துனித் எல்லாலே உள்ள வந்திருக்கலாம்.
அண்ட் சமிந்து விக்ரமசிங்க கொண்டு வந்திருக்கலாம்.
ரமேஷ் மெண்டிஸ், சமிந்து. ஆமா, சமிந்து தசுன நிப்பாட்டிட்டு யாராவது
எல்லாரும் இப்ப வனிது கேட்கணும், அவனுக்கு தான் விளையாண்டு.
அதெல்லாம் வனிதுக்கு தான் திட்டிட்டு போறாங்க எல்லாரும்.
வனிதுக்கு தான் கேட்கணும் விளையாண்டு.
எல்லாரும் வனிது தான். இது உங்களோட பேஜ்ல போகுதா சூரியன் போகுதா?
எந்த பேஜ் போகுது சூரியன்லேயே நான்
உங்களோட பேஜ்ல போகுது.
அடே அடே, போயிட்டு சப்போர்ட் பண்ணாடா இந்தியான்னு சொல்லிட்டு போங்கடா, வெக்கம் இல்லாம. போயிட்டு போயிட்டு இவங்க போயிட்டு அடிச்சிருக்காங்க. India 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 இருக்கணும் India.
Okay okay சரி, நிறைய பேருக்கு கோவம் அப்படி. ஓகே, ஆமாங்க, ARV Loshan, ARV Loshan sports. சரியா? ஓகே, எல்லாம் சொல்லிட்டு ஆமா, இல்லை என்ன சேனல் வந்து கேட்டு போனேன்.
யாரும் கேட்குறாங்க. நீங்க என்ன பாருங்க,
ஓகே, நீங்க எங்கேருந்து வந்திருக்கீங்க?
கேண்டி.
கேண்டி தான். சரி,
நான் உங்களோட தீவிர ரசிகர்கள்.
என்னாச்சு?
சந்தோஷம் கண்டதில்லை.
சந்தோஷம்.
உங்களை கண்டதில்ல சந்தோஷம்.
மேட்ச் தோத்தது கவலை.
மெஸ்ஸி அது கவலை தான், சரியான கவலை தான்.
ஃபுல்லாக எல்லாம் டிசைன் பண்ணி வந்திருக்கேன். அவரு கூட ஸ்ரீலங்கா ஜெர்சி எல்லாம் போட்டு ஏமாற்றம் தான். என்ன?
தவிர்க்க முடியாத ஒன்று தானே அது.
எங்க கேண்டில் தான் இருக்கீங்களா நீங்க?
நம்ம கேட்டதா
நாங்கள் நாவலப்பட்டி.
நாவலப்பட்டியா? ஓகே. எப்படி போறீங்க இப்போ? பஸ் இருக்கா?
நாங்கள் வேன் ஒன்று பிடிச்சி வந்தோம்.
வேன் பிடிச்சி வந்தீங்களா?
2000 ரூபா வேன் எஸ் பார்க்குறதுக்காக கட்டாயம் வந்தோம். எங்களுக்கு பெரிய சந்தோஷம்.
ஃபர்ஸ்ட் டைம் எங்கள் கிரவுண்டு வந்து மேட்ச் பார்க்குறீங்க?
பெரிய சந்தோஷம் எங்களுக்கு.
ஏமாற்றம் தானே? சந்தோஷம். சரி, என்ன பேர்? எங்களோட பேரை சொல்லிட்டு போங்க.
என் பேர் ராமகிருஷ்ணன், மேரிவேலை எஸ்டேட், கிரைகட்.
ராமகிருஷ்ணன். ஆ சரி சரி, காணா போங்க.
ஒரு photo.
Okay okay, sure sure.
எங்களை போட்டோ ஒன்று எடுத்துக்க, எங்களையும் போட்டோ ஒன்று எடுத்துக்கோங்க.
ஆ ஓகே, அவர் ஃபர்ஸ்ட்டாக வந்து. ஆ ஆ சரி, ஃபோன் தான் கொடுங்க, யாரும் எடுத்துருவாங்க. இருக்கா ஃபோன் இருக்கா? இவன் கொடுங்க, எடுத்துருவாங்க. ஆ இங்கே அவங்களோட எடுத்துருவாங்க. ஆ சரி வாங்க. அவங்க எழுப்பிட்டாங்க தூக்கத்தில் என்ன? வாங்க. சரி ஓகே வா. சரி thanks அண்ணா. ஓகே ஆ ரைட்.
ராஜா வடிவா எடுங்க,
அப்படியோ
ஃபுல்லா எடுங்க, ஃபுல்லா எடுங்க. அப்படியே ராஜா மத்த பக்கம் எடுங்க.
யூசுப் பத்தானா? நம்ம தானா? யார் அது யூசுப் பத்தான் சொன்னது?
ராஜா, ஏய் ராஜா,
யுவராஜ் சிங். நான் Yuvraj Singh.
You not you Yusuf Pathan. Irfan Pathan brother. I love you. Okay. Bye bye. Goodbye. Goodbye.
Okay okay.
Raja அடிங்க ராஜா.
India okay. Congratulations, okay.
Okay.
Video அவ்வளோ பாப்போமே.
அப்படி.
எல்லாம் பாப்போம். Very good.
Thank you thank you.
டூரை win பண்ணியாச்சு 20.
சரி
இதே இந்த சந்தோஷம் எங்களுக்கு போதும்.
நல்லகிரியா
சத்தியமா வடிது, சத்தியமா வடிது.
சரி.
இங்க பாருங்க, இங்க ஸ்ரீலங்கா கொடி, இங்க இந்தியா கொடியா.
ஆடா பாவிகளா, அப்படி டபுளா வந்திருக்காங்களா? சரி, ஓகே, thank you. Live போயிட்டு இருந்தேன். சரி சரி, காண ஓகே. சரி, காண போயிட்டாங்க, சந்தோஷம் போயிட்டாங்க. சரி, ஆ
அக்கா அடிங்க.
சரி. எனவே இன்றைய நாளில் இலங்கை அணி பெற்றுக்கொண்ட 161 ஓட்டங்கள் உண்மையில் இந்த ஓட்ட எண்ணிக்கை நிச்சயமாக போதாது என்று சொல்லி கருதப்பட்டிருந்தது. இறுதியாக இந்திய அணி இந்த வெற்றியை இலகுவாக பெற்றுக்கொண்டது என்பது. ஓகே, ஆ சரி சரி, ஓகே ஓகே, சரி வாங்க.
ஒரு நிமிஷம், ஒரே ஒரு போட்டோ. நாங்கள் ரொம்ப நேரம் வெயிட் பண்றோம். அங்கிட்ட இங்கிட்டு வந்துரு, இங்கிட்டு வந்துரு, இங்கே வெளிச்சு அந்த அந்த பெல் படும். இங்கிட்டு வாங்க, மேலே வாங்க.
ஆ
போன கொடுங்க.
சரி, அவர் கேட்டிருந்தார். சரி, ஓகே,
பேக்ரவுண்டு தான் கொஞ்சம் பிரச்சனை.
சரி, ஓகே, சரி, ஓகே, சரி, நோ ப்ராப்ளம்.
Thank you. நாங்கள் வரோம்.
ஓகே, சந்தேகம். சரி சரி சரி.
ஜாலி, உங்களோட பெரிய ஃபேன்
என்ன பேர்? என்ன பேர்?
ராஜ்குமார்.
ராஜ்குமார். ஓகே, சரி. ஆ வாங்க வாங்க வாங்க. சரி, பரவாயில்ல, it's okay. Hi, hello.
Sooriyan
ஆ போகவத் பத்தனே, எப்படி போகிறீங்க?
வெஹிக்கிள்
எல்லாம் வெஹிக்கிள் பிடிச்சி வந்தீங்களா? ஸ்ரீலங்கா இந்தியா.
நம்ம இந்தியா.
அப்போ சந்தோஷமா போகிறீங்க இப்போ எல்லாரும். சரி சரி சரி, ஓகே. சரி, வளமா வீடியோ பார்க்குற நீங்கள் இப்போ வீடியோவில் வாங்க. ஓகே, ஃபோட்டோ ஒன்று எடுத்துருமா? சரி,
விளையாட்டு தெரியும். போன் எல்லாம் ஆஃப் ஆகி.
இருக்கா ஃபோன்? எடுத்துலாம். ஆ ஓகே ஓகே, சரி சரி சரி, நோ ப்ராப்ளம். சரி, ஓகே, ஓ thank you. சரி, ஓகே ஓகே.
மன்னிக்கவும், நேரலையை பார்த்துக் கொண்டிருந்த நண்பர்கள் மன்னிக்க வேண்டும் கட்டாயமாக. காரணம், இங்கே வருகின்றவர்களது வேண்டுகோளை தட்ட முடியாது. நிறைய பேர் தொலைதூரத்திலிருந்து வந்திருந்தவர்கள் நான் வந்திருக்கிறேன் என்றவுடன் பார்க்க வேண்டும், கதைக்க வேண்டும், வீடியோ போட்டோ எடுக்க வேண்டும் என்று சொல்லி பல பேர் கேட்கின்ற நேரத்தில் அந்த விண்ணப்பங்களை தட்டிக்கொள்ள முடியாது. ஆனால் ஒன்று நான் கவலைப்படுகின்ற மிக முக்கியமான விஷயம், இந்த போட்டியின் ஸ்கோர்களை சொல்ல முதல் இங்கே மைதானத்துக்கு வந்திருந்த ரசிகர்கள், இந்த புற்றரையில் இருந்தவர்கள் செய்துவிட்டு போன வேலை இது. இது மிக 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 மோசமான ஒரு விடயம். இப்போ சுத்திகரிக்கும் பணியில் அந்த ஊழியர்கள் மிகச் சிரமப்பட போகின்றார்கள் என்பது முக்கியமானது. நிறைய போத்தல்கள், அதுபோல பொலித்தீன்கள், முக்கியமாக இந்த பிளாஸ்டிக் போத்தல்கள், குவடைகள் ஆகியவற்றையெல்லாம் இப்படி வீசி எறிந்து விட்டு போயிருக்கின்றார்கள். இதை சுத்தப்படுத்துவதற்கு மிக சிரமப்பட போகின்றார்கள் இந்த மைதானத்தின் பராமரிப்பு ஊழியர்கள். பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த மைதானத்தின் பராமரிப்பு ஊழியர்கள் எவ்வாறு இந்த மைதானத்தை உடனடியாக பூர்த்து மூடி அடுத்த போட்டிக்கு தயார்படுத்துகின்றார்கள் என்பதை நீங்கள் இப்பொழுது இந்த காணொலி மூலமாக பார்க்கலாம். அதே போல இந்த மைதானத்தை சுத்தப்படுத்தி அவர்கள் அடுத்த போட்டிக்கு வருகின்ற செவ்வாய்க்கிழமை இடம்பெறுகின்ற போட்டிக்கு தயார்படுத்துவதற்கான முனைப்புகளை காண்பிக்க போகின்றார்கள். இப்பொழுது மைதானத்தின் விரிப்புகளை விரித்துக் கொண்டிருக்கின்ற மைதான ஊழியர்களை நாங்கள் பார்க்கிறோம். உடனடியாக இன்றைய நாளில் மீண்டும் ஒரு மழை வந்தால் செவ்வாய்க்கிழமைக்கான போட்டியை எவ்வாறு தயார் நிலைப்படுத்த வேண்டும் என்று சொல்லி அவர்கள் குறியாக இருக்கின்றார்கள். இலங்கை அணிக்கு அந்த போட்டிகளாவது ஒரு ஆறுதல் வெற்றி கிடைக்குமா என்பதைத்தான் இப்போது அனைவரும் பார்த்துக் கொண்டிருக்கின்ற ஒன்றாக இருக்கிறது. குறிப்பாக இந்த போட்டியை பொறுத்தவரையில் இன்றைய நாளில் முக்கியமாக இலங்கை அணி வென்றிருக்க வேண்டிய ஒரு போட்டியாக இருந்த போட்டி. ஆனால் நாணய சுழற்சியில் இந்தியா வென்றவுடன் இந்தியா எடுத்த முதலாவது முக்கியமான முடிவு உடனடியாக கடத்தரப்பில் ஈடுபடுவது. எனவே இலங்கை அணிக்கு ஒரு சவாலான இலக்கு ஒன்றை வழங்கக்கூடிய வாய்ப்பு இருந்தது. சிறப்பான முறையில் ஆடி இலங்கை அணி அந்த சவாலான இலக்கை வழங்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டாலும் இலங்கை அணியால் பெற முடிந்த 161 ஓட்டங்கள் இந்த போட்டியில் இந்த ஆடுகளத்தில் நிச்சயமாக போதாது என்று அனைவருக்கும் தெரியும். இலங்கை அணியின் மோசமான இந்த ஆட்டத்துக்கு பிறகு இந்தியாவின் பந்துவீச்சு உண்மையில் மிகச் சிறப்பாக இருந்தது. ஆனால் இன்றும் அதே சேம் டிசைன், ஆரம்பத்திலே மிகச்சிறப்பாக ஆடி பின்னர் இலங்கை அணி கடைசி 5 ஓவர்களில் 30 ஓட்டங்களுக்கு 6 விக்கெட்டுகளை இழந்தது. நேற்றைய நாளில் இடம்பெற்ற போட்டியில் 30 ஓட்டங்களுக்கு 9 விக்கெட்டுகளை இழந்தது. இன்றைய நாளில் 30 ஓட்டங்களுக்கு 6 விக்கெட்டுகள். இந்த மோசமான துடுப்பாட்டம் எவ்வளவு காலத்துக்கு இது தொடர போறது பாருங்கள். போன ரசிகர்கள் நிறைய பேர் சொன்ன விடயம் அதேதான். இலங்கை அணி இந்த மத்திய வரிசை துடுப்பாட்ட மோசத்தை இலங்கை அணியால் தவிர்க்க முடியாமல் இருக்கிறது என்று அவர்கள் சொன்ன விடயம் தான். நான் பார்த்த ட்ரோன் உண்டு மேலே போயிட்டு மறுபடி வந்திருந்தது. இந்த கழுகி எவ்வாறு தன்னுடைய கைகளுக்கு வந்து சேருமோ அதே போல ஒரு விடயத்தை தான் அந்த நண்பர் தான் அந்த ட்ரோனை கையாளுபவர். ரொம்ப சிம்பிளா ட்ரோனை பறக்க விட்டு மறுபடி தனது கைகளுக்குள் எடுத்துக்கொண்டார். இங்கே ட்ரோன்கள், ஏனைய ட்ரோன்கள் பறப்பது தடை செய்யப்படுகிறது இந்த போட்டிகள் நடக்கின்ற போது. எனவே ஸ்கோர் பரங்களை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் முதலில் துடுப்படுத்தாடிய இலங்கை அணி 161 ஓட்டங்களை எடுத்தது, 9 விக்கெட்டுகளை இழந்து. உண்மையில் இலங்கை அணி ஆடிக்கொண்டிருந்த விதம், குசல் பெர்ரா, பேத்தும் நிசங்கா ஆகியோர் துடுப்படுத்தாடிய விதம் ஆகியவற்றை பார்க்கும்போது ஒரு 200 ஓட்டங்களை பெறக்கூடியதாக இருந்திருக்கும் இலங்கைக்கு. ஆனால் இலங்கையால் எடுக்க முடிந்தது வெறும் 161 ஓட்டங்கள் மாத்திரம்.
பாருங்கள், ஸ்கோரை பார்த்தோம் என்று சொன்னால் பத்தும் நிசங்க 24 பந்துகளில் 32, குசல் மெண்டிஸ் 11 பந்துகளில் 10, குசல் பெர்ரா 34 பந்துகளில் 53. அருமையான அரைச்சதம் ஒன்றை எடுத்திருந்தார். 2 6 ஓட்டங்கள் மற்றும் 6 4 ஓட்டங்களோடு. கமிந்து மெண்டிஸ் 23 பந்துகளில் 26 ஓட்டங்களை எடுத்தார். கமிந்து மெண்டிஸின் ஸ்ட்ரைக் ரேட்டை பொறுத்தவரையில் பல பேர் உண்மையில் அந்த ஸ்ட்ரைக் ரேட்டை உயர்த்திக் கொள்ள வேண்டும் என்று சொன்னாலும் மற்றவரோடு பார்க்கும்போது விக்கெட் இழப்பில்லாமல் இணைப்பாட்டத்தை புரிந்து அணியை காப்பாற்றிக் கொண்டிருந்தார் என்பது மிக முக்கியமான ஒன்றாக இருந்தது. அதை தொடர்ந்து வந்தவர்கள் சரித் அசலங்க 14, Dasun Shanaka இன்று முதல் பந்திலே ஓட்டம் எதுவும் பெறாமல் ஆட்டம் இழந்தார். மூன்றாவது தொடர்ச்சியான மூட்டை, மூன்றாவது தொடர்ச்சியான பூஜ்ஜியம். நான் வேடிக்கையா சொல்லியிருந்தேன், இனி 2 வடயங்கள் எடுத்தால் அவர் ஒலிம்பிக் போட்டிகளுக்கு போகலாம் என்று சொல்லி. Dasun Shanaka இன்று இன்னும் ஒரு சாதனையை சமப்படுத்தியிருக்கிறார். அதிகமான பூஜ்ஜிய ஓட்டங்களை பெற்றுக்கொண்ட மேலும் 2 பேரை சமப்படுத்தியிருக்கிறார். இந்த முழுமையான பட்டியலை ARV Loshan Sports மூலமாக நீங்கள் பாருங்கள். Dasun Shanaka இப்பொழுது ரோஹித் சர்மாவோடு 12 பூஜ்ஜியங்களோடு சமப்படுத்தி இருந்தவர் இப்போது 13வது பூஜ்ஜியத்தை இந்த நாளில் எடுத்துக்கொண்டார். கடைசியாக அவர் பெற்றுக்கொண்ட ஓட்டங்கள் 9 3, அதுக்கு பிறகு 3 பூஜ்ஜியங்கள். மிக மோசமான துடுப்பாட்டம். wanindu hasaranga பொறுப்பற்று துடுப்படுத்த ஆடுகிறார். சரி, Dasun Shanaka ஆட்டம் இழந்து விட்டார் ரவி பிஷ்ணோயின் பந்து வீச்சிலே போல்டு. அதே போல அதே பந்து வீச்சாளரை அதே மாதிரி இவர் எதிர்கொண்டு ஆடுவது எவ்வளவு தூரத்துக்கு பொருத்தமானது என்று சொல்லி இங்கே புரியவில்லை. மிக மோசமான ஒரு துடுப்பாட்டம். வந்தவுடன் பந்தை விசுக்கி அடிக்க ஆட முனைந்து அவர் ஆட்டம் இழந்தார். எனவே இதற்கு பிறகு ரமேஷ் மெண்டிஸ் கொஞ்சம் பொறுப்புணர்ந்து ஆடியிருந்தார். ரமேஷ் மெண்டிஸுக்கு பந்து வீச வாய்ப்பு வழங்காத என்னை பொறுத்தவரையில் ஆச்சரியமான ஒரு விடயமாக இருந்தது. கடந்த போட்டியில் தசுன் சானகவுக்கு பந்து வீச வாய்ப்பு வழங்கவில்லை. இன்று Dasun Shanaka ஆரம்ப பந்து வீச்சாளராக வருகிறார். சரித் அசலங்க கூட தலைமைத்துவத்தில் தடுமாறுவது போல தெரிகிறது. அவருக்கு சரியாக நின்று வழிகாட்ட வேண்டிய சிரேஷ்ட வீரர்கள் இல்லாவிட்டால் அணியின் பயிற்றுவிப்பாளரான சனத் ஜெயசூரிய ஆகியோர் முயல வேண்டும் என்பது மட்டும் உறுதி. எனவே இறுதியாக 161 ஓட்டங்களை எடுக்க முடிந்தது. பந்துவீச்சிலே இந்தியா ஆரம்பத்திலே Mohamed Siraj இன் பந்துவீச்சு இன்றும் குறை வைக்கப்பட்டது. இன்றும் அவரது பந்துவீச்சிலே அடித்து ஆடி ஓட்டங்களை எடுத்துக்கொண்டார்கள். 27 ஓட்டங்களை கொடுத்தார் அவர் தன்னுடைய 3 ஓவரில். இன்று குசல் பெர்ராவும் அவரை சாதுரியமாக அதை எதிர்த்து ஆடியிருந்தார் மிகச் சிறப்பாக. அர்ஷ்தீப் சிங் ஆனால் 3 ஓவரில் 24 ஓட்டங்களை கொடுத்து 2 விக்கெட்டுகள். அக்சர் பட்டேல் 4 ஓவரில் 30 ஓட்டங்களை கொடுத்து 2 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். Ravi Bishnoi 4 ஓவரில் 26 ஓட்டங்களை கொடுத்து 3 விக்கெட்டுகளை கைப்பற்றிக் கொண்டார். ஹார்திக் பாண்டியா இன்று ஆரம்பத்திலே 14 ஓட்டங்களை தன்னுடைய ஓவரில் கொடுத்திருந்த 4 வைப்பந்துகளோடு இறுதியாக 2 விக்கெட்டுகளை தன்னுடைய இரண்டாவது ஓவரில் கைப்பற்றிக் கொண்டார் மிகச் சிறப்பாக. எனவே இதன் அடிப்படையில் இந்தியா 161 ஓட்டங்களுக்கு இலங்கையை கட்டுப்படுத்தி இருந்தது. 3 பந்துகளில் 6 ஓட்டங்களை எடுத்திருந்த வேளையில் மழை வந்திருந்தது. இதை அடுத்து மழையின் தடுமாற்றத்தின் காரணமாக நீண்ட நேரம் தாமதித்து இந்த போட்டி ஆரம்பித்திருந்தது. இறுதியாக இந்திய அணிக்கு இலக்கு வழங்கப்பட்டிருந்தது 8 ஓவர்களில் 72 ஓட்டங்கள். அவ்வளவு பெரிய இலக்கு கிடையாது. காரணம், இலங்கை அணி பெற்றுக்கொண்ட ஓட்ட எண்ணிக்கை மிக குறுகியது என்ற காரணத்தால் இலங்கை அணி அந்த ஓட்ட எண்ணிக்கையை பெறுவது அவ்வளவு சிரமம் இருக்கவில்லை. இந்திய அணியின் சஞ்சு சாம்சன் தீக்ஷணவின் பந்துவீச்சில் போல்ட் ஆகியிருந்தார். ஒரு மிகச்சிறப்பான பந்துவீச்சு ஒன்று. அந்த பந்தை வேறு எதுவும் செய்திருக்க முடியாது. உண்மையில் தீக்ஷணா துரதிருஷ்டசாலியாக இங்கே இருந்திருந்தார். இல்லாவிட்ட மன்னிக்கவும், சஞ்சு சாம்சன் துரதிருஷ்டசாலியாக இருந்திருந்தார் என்பது முக்கியமானது.
நன்றி. சரி, இப்ப கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கலாம். மைதான பராமரிப்பு ஊழியர்கள் தங்களுடைய பணிகளில் ஈடுபடுகின்ற வேளையில் நண்பர் தம்பி திருவேரகன் எனக்கு உதவிக்கு இங்கே வந்திருந்தார். காரணம், உங்களோடு நீண்ட நேரம் பேசுவதற்கு அதுக்கு முதல் நிறைய நண்பர்கள் வந்து என்னோடு புகைப்படம் எடுத்துக் கொண்டதன் காரணமாக பல்வேறு விடயங்களை சொல்ல முடியாமல் போனது. ஆனால் சஞ்சு சாம்சன் என்று மாட்டிக்கொண்டது தீக்ஷனின் மிகச் சிறப்பான பந்து ஒன்று. அந்த பந்தை தவிர்க்க முடியாது, போல்டாகி இருந்தார். அதுக்கு பிறகு Suryakumar Yadav வந்து லாபகமாக எதிர்த்தாடியது மிக முக்கியமானது. உண்மையில் மூன்றாவது ஓவர் என்ன காரணத்தால் வழங்கப்பட்டது வனிது ஹசரங்கவுக்கு என்பது ஆச்சரியம். wanindu hasaranga விக்கெட் டேக்கிங் பந்து வீச்சாளராக இருக்கலாம். ஆனால் அவர் வருகின்றார் ஜெய்ஸ்வால் துடுப்படுத்த அனுப்பும். ஜெய்ஸ்வால் பந்தை சந்திக்கும் வேளையில் wanindu hasaranga பந்து வீச வந்தது இலகுவாக போனது. ஜெய்ஸ்வாலுக்கு அடுத்தடுத்து பவுண்டரிகளை குவித்திருந்தார். அதுக்கு பிறகு அவரை இலகுவாக சூரியகுமார் யாதவும் பதம் பார்த்தார். Suryakumar Yadav அவரை மட்டுமல்ல, மீண்டும் வந்த தீக்ஷனவின் முதலாவது ஓவரில் 2 ஓட்டங்கள், அடுத்த ஓவரில் 14 ஓட்டங்களை அவர் கொடுத்திருந்தார். இறுதியாக பார்த்தால் wanindu hasaranga அத்தனை அடி முதலாவது ஓவரில் வாங்கிய பிறகு 19 ஓட்டங்களை கொடுத்த பிறகு அவருக்கு மீண்டும் ஒரு ஓவர் வழங்கப்பட்டது. மதீஷ பத்திரன நான்காவது ஓவர் கொண்டு வரப்பட்டது சரி. ஆனால் ரமேஷ் மெண்டிஸ் ஒரு இடதுகை துடுப்பாட்ட வீரர் ஜெய்ஸ்வால் ஆடிக்கொண்டிருந்த போது ஆஸ்பின் பந்து வீச்சாளர் ரமேஷ் மெண்டிஸ் இங்கே கொண்டு வந்திருக்க வேண்டும். அதுபோல் அசித் பெர்னாண்டோ ஒன்றை நாளில் பயன்படுத்தப்படவே இல்லை. அவரது ஸ்கிடிங் பந்து வீச்சு சில விடங்களில் மழை பெய்த ஆடுகளத்தில் உதவியாக இருந்திருக்கு. எனவே சரித் அசலங்க சில முக்கியமான விடயங்களை தவற விடுகிறார் என்று அத்தனை ரசிகர்கள் திட்டி போனது, வனிது ஹசரங்கவை வெளியேற்றுமாறு Dasun Shanaka வின் மோசமான துடுப்பாட்டத்தை பற்றி குறை சொல்லிவிட்டு போனது, இந்த இரண்டு விடயங்களுக்கும் அணி முகாமைத்துவம் அணி தலைமையும் பொறுப்பெடுத்துக் கொள்ள வேண்டும் என்பதை நான் பார்க்கின்ற விடயம். இறுதியாக தீக்ஷண 2 ஓவர்களில் 16 ஓட்டங்கள், வனிது ஒரு விக்கெட்டை எடுத்திருந்தார். அவர் LBW முறை மூலமாக மன்னிக்கும் ஜெய்ஸ்வாலை பிடியெடுக்க செய்த ஆட்டமிழப்பு செய்திருந்தார். LBW ஒன்றுக்கான ஆட்டமிழப்பு என்று கூறப்பட்டது. ஆனால் 2 ஓவரில் 34 ஓட்டங்களை கொடுக்கும் ஒருவரை நாங்கள் மேட்ச் வினிங் பந்து வீச்சாளர் என்று தொடர்ந்து கருத முடியாது என்பது இங்கே மோசமான ஒன்று. இறுதியாக ஒரு ஓவரும் 3 பந்துகளும், அதாவது 9 பந்துகள் மீதம் இருக்க இந்த வெற்றி இலக்கை இந்தியா துரத்தி முடித்தது. இலகுவான அதிரடி ஆட்டமாக முடிந்து போனது. ஜெய்ஸ்வால் 15 பந்துகளில் 30, Suryakumar Yadav 12 பந்துகளில் 26, 2 பேரும் ஸ்ட்ரைக் ரேட் 200க்கு மேலே. ஹார்திக் பாண்டியா என்று 4ஆம் இலக்கத்தில் கொண்டு வரப்பட்டார். இந்தியாவின் துடுப்பாட்டம் இந்த பிளெக்சிபிள் துடுப்பாட்ட வரிசையாக நெகிழ்வுத்தன்மை கொண்டதாக மாறி மாறி இலகுபடுத்தப்பட்டதாக இங்கே அமைந்திருக்கிறது என்பதை பார்க்கிறோம். இலகுவாக அவர்கள் பாருங்கள், அத்தனை துடுப்பாட்ட வீரர்கள் இங்கே இருந்தபோது இந்த ஸ்கோர் போர்டு உண்மையில் ஒரு ஆச்சரியம். காரணம், உலகத்திலே இந்த பாரம்பரியமான ஸ்கோர் போர்டுகளை நாங்கள் இப்பொழுது பார்ப்பது குறைவு. இன்னமும் எலக்ட்ரானிக் ஸ்கோர் போர்டு வந்த பிறகும் இப்படியான மனித வலுவால் இயங்குகிற இந்த ஸ்கோர் போர்டுகளை பராமரிக்கின்றார்கள் என்பது முக்கியமானது. இந்த ஸ்கோர் போர்டை பற்றி ஒரு சுவாரஸ்யமான கதை ஒன்றை, Pallekele மைதானத்தின் ஸ்கோர் போர்டு கதை ஒன்றை வெகு விரைவில் இந்த Pallekele போட்டி அடுத்த செவ்வாய்க்கிழமை போட்டி இடம்பெறும் முதல் உங்களுக்கு கொண்டு வருவேன். எனவே பாருங்கள், Suryakumar Yadav, சஞ்சு சாம்சன், ஜெய்ஸ்வால், பண்ட் இன்று 4ஆம் இலக்கத்தில் வரவில்லை. அதுபோல ரியான் பராக் வரவில்லை, ரிங்கு சிங் வரவில்லை. ஆனால் ஹர்திக் பாண்டியாவை கொண்டு வந்திருந்தார்கள் போட்டியை இலகுவாக முடிக்க. அவரும் தனக்கு கிடைத்த பந்து வீச்சாளர்களின் லென்த்தை பயன்படுத்தி 9 பந்துகளில் 22 ஓட்டங்கள், 3 4 ஓட்டங்கள், ஒரு 6 ஓட்டம். அவருக்கும் பெரிய ஒரு நம்பிக்கை கிடைத்திருக்கும் தன்னுடைய துடுப்பாட்டத்தில். போட்டி இலகுவாக முடிந்து போனது. மொத்தத்தில் இந்தியா தொடர் வெற்றியை தனதாக்கி இருக்கிறது. இலகுவான தொடர் வெற்றி இந்தியாவுக்கு. பிஷ்ணோய் தான் இன்று போட்டியின் சிறப்பாட்டக்காரர். இதற்கு முந்தைய போட்டி, நேற்றைய போட்டியில் எவ்வாறு ரசிகர்களால் கேலி பேசப்பட்ட பிஷ்ணோய் இன்று போட்டியின் சிறப்பாட்டக்காரராக மாறினார் என்பதை பார்க்கிறோம்.
எனவே தொடர் நாளைய தினம் அல்ல நாளைய மறுதினம் முடிவுக்கு வருகிறது. இந்தியா இப்பொழுது வெள்ளை அடிப்பு செய்யுமா, இல்லாவிட்டால் நீல அடிப்பு செய்யுமா? அதாவது இந்தியா நீலம் நீல அடிப்பு செய்யுமா, இல்லாவிட்டால் இலங்கை மூன்றாவது போட்டியில் ஒரு ஆறுதல் வெற்றியை பெற்றுக் கொள்ளுமா என்பது முக்கியம். இன்று இலங்கை ரசிகர்களுக்கு ஒரே ஒரு சின்ன ஆறுதல், சமரி அத்தபத்து தலைமையிலான இலங்கை மகளிர் அணி வெற்றியை பெற்றுக் கொண்டது. இதற்கு முந்தைய காணொலியில் நான் அந்த வெற்றியை பற்றி முழுவதுமாக பேசுகிறேன். ஆனால் சொல்லக்கூடிய 2-3 விடயங்கள் இங்கே இருக்கின்றன. அந்த போட்டியை பொறுத்தவரையில் ஒன்று, சமரி அத்தபத்து இலங்கை இதுவரை காலமும் 20 ஆண்டுகள் முயன்று முடியாத ஒரு விடயத்தை சாதித்து காட்டியிருக்கிறார். 2004ஆம் ஆண்டு இலங்கையில் தான் முதலாவது ஆசிய மகளிர் கிண்ணம் ஆரம்பித்தது. அப்போது இலங்கை இரண்டாம் இடம். இலங்கை தொடர்ந்து ஆசியாவினை இரண்டாவது மிகச்சிறந்த அணியாக இருந்து கொண்டுதான் இருக்கிறது. என்னதான் பாகிஸ்தான் அணி இடையிடையே சிறப்பாக ஆடினாலும் பங்களாதேஷ் அணி ஒரு தடவை கிண்ணத்தை வென்றாலும் 2022 பங்களாதேஷ் சாம்பியன், 2018ஆம் ஆண்டு பங்களாதேஷ் சாம்பியனாக இருந்தது. ஆனால் ஆசிய கிண்ணம் இலங்கைக்கு இதுதான் முதல் தடவை. ஆனால் இன்று இந்தியாவை இலங்கை அணி வீழ்த்திய விதம் உண்மையில் சிறப்பு. இறுதியாக டில்ஹாரியின் சிக்ஸரோடு போட்டி முடித்துக் கொண்டது. கிட்டத்தட்ட தோனி 2011ஆம் ஆண்டு சிக்ஸர் அடித்து முடித்தது போல இலங்கை ரசிகர்கள் கொண்டாடக்கூடியது. எங்களுக்கு இப்படியான ஆறுதல் வெற்றியோடு சந்தோஷமான வெற்றி தான். ஆனால் சமரி, பிரபோதினி, நிசங்கா, டில்ஹாரி போன்ற வீராங்கனைகள் அத்தனை பேரும் எங்களால் கொண்டாடப்படக்கூடியவர்கள். இப்படி ஒரு தடுமாற்றகரமான இலங்கை கிரிக்கெட் இருக்கின்ற நிலையில் ஒரு சின்ன ஆறுதல் வெற்றியாவது இன்றைய நாளில் கொடுத்திருந்தார்கள். எனவே 165 ஓட்டங்களை இந்தியா எடுக்க 8 விக்கெட்டுகளால் இன்று இந்தியாவின் இலங்கை மகளிர் அணி வெற்றியை பெற்றுக் கொண்டது. சமரி தொடரின் நாயகியாக தெரிவாகி இருந்தார். ஹர்ஷிதா சமரவிக்ரம் அந்த 51 பந்துகளில் 69 ஓட்டங்களை ஆட்டமிழக்காமல் எடுத்த ஹர்ஷிதா தொடரின் போட்டியின் சிறப்பாட்டக்காரர், இறுதிப் போட்டியின் சிறப்பாட்டக்காரராக தெரிவானார். சமரியின் சாதனைகள் அடுக்கடுக்கு ARV Loshan Sports Facebook பக்கம் மூலமாக அதை பகிர்ந்திருக்கிறேன். இந்த தொடரில் அதிகூடிய ஓட்டங்கள், அதிகூடிய போட்டியின் சிறப்பாட்டக்கார விருது, அதிகூடிய அரைச்சதங்கள், அதிகூடிய சிக்ஸர், அதிகூடிய 4 ஓட்டங்கள் என்று எக்கச்சக்கமான சாதனைகள். ஸ்மிருதி மந்தனா மறுபக்கம் இந்திய அணிக்காக மிகச்சிறப்பாக ஆடியும் கூட அவருக்கு இறுதியாக வெற்றியை பெற்றுக் கொடுக்க முடியாமல் போனது. இந்தியாவின் அணி மிகச்சிறந்த அணி ஒன்று. ஆனால் இலங்கை ஒன்றுபட்ட அணியாக தன்னுடைய நோக்கங்களோடு ஆடியது. இறுதியாக சமரி சொன்ன ஒரு விடயம் இலங்கை தலைவர்கள் யாரிடமும் அண்மை காலமாக நாங்கள் பார்க்காத ஒரு விடயம். அவர் சொல்கிறார், இந்த வெற்றி மிக முக்கியமானது. எப்படி என்று சொன்னால், தனக்கு பிறகும் அணி ஒன்று இருக்கிறது, எதிர்காலத்துக்கான அணி ஒன்று இருக்கிறது, இளைய வீராங்கனைகளுக்கு பெரிய நம்பிக்கை ஒன்று கிடைத்திருக்கிறது, தங்களால் இந்த மகளிர் கிரிக்கெட்டில் சாதிக்க முடியும் என்று. அதுதான் பிரதானமானது. இப்படியான வெற்றிகள் அப்படியான விடயங்களுக்கு மிக முக்கியமாக தேவை என்று அவர் குறிப்பிட்டது உண்மையில் பாராட்டக்கூடிய ஒன்று. சமரிக்கு நிச்சயமாக நாங்கள் அத்தனை பேரும் தலை வணங்க வேண்டும். இலங்கையின் மிகச்சிறந்த கோட் வீராங்கனைகளில் ஒருவர் என்று அவரை நாங்கள் இப்போது கொண்டாடலாம். இதேவேளை இன்றைய நாளில் சுருக்கமாக நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய இன்னும் இரண்டு விடயங்கள். ஒன்று, இங்கிலாந்து மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிரான போட்டி அந்த நாளில் வென்றெடுத்தது. இன்று போட்டியை தீர்மானிக்கின்ற ஒரு நாளாக அமையும் என்று நான் குறிப்பிட்டிருந்தேன். ஆனால் 3 நாட்களில் போட்டி முடிவடையும் என்று யாரும் யோசிக்கவில்லை. மேற்கிந்திய தீவுகளை 175 ஓட்டங்களுக்கு இரண்டாம் இன்னிங்ஸில் உருட்டி தள்ளிய இங்கிலாந்து, கஸ் அட்கின்சன் மிகச்சிறப்பாக பந்து வீசியிருந்தார். மார்க்வுட்டின் வேகம் மிக முக்கியமானதாக இருந்தது. முதலாம் இன்னிங்ஸில் நெருக்கமாக தன் ஓட்டங்களை எடுத்திருந்தார். ஆனால் இரண்டாம் இன்னிங்ஸில் மேற்கிந்திய தீவுகளை 175 ஓட்டங்களுக்கு உருட்டி போட கஸ் அட்கின்சனின் 2 விக்கெட்டுகள், அதுபோல மார்க்வுட்டின் 5 விக்கெட்டுகள் முக்கியமானதாக இருந்தன. 82 ஓட்டங்கள் தான் இலக்கு.
வீட்டுக்கு அவசரமாக போக வேண்டும், மனைவி கோவித்துக் கொள்வார் என்று பென் ஸ்டோக்ஸ் நினைத்தார் என்னவோ, ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக தன்னை அனுப்பி நீண்ட காலமாக நிலைத்திருந்த 3 தசாப்த காலமாக நிலைத்திருந்த இயன் பொத்தமின் சாதனையை முறியடித்து இன்று வேகமான டெஸ்ட் அரைச்சதத்தை எடுத்திருந்தார். இங்கிலாந்து சார்பாக 23 பந்துகளில் அரைச்சதம், 28 பந்துகளில் ஆட்டம் இழக்காமல் 57 ஓட்டங்களை எடுத்தார். 2 6 ஓட்டங்கள், 9 4 ஓட்டங்கள். அவரும் டக்கட்டும் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களாக வந்து 7 ஓவர்கள் 2 பந்துகள், அதாவது 44 பந்துகளில் இந்த இந்தியா துரத்தியதை இந்த டக்வர்த் லூயிஸ் ஓட்ட அடிக்கப்படிகளான இலக்கை அதே போல இன்று 87 ஓட்டங்களை விக்கெட் இழப்பில்லாமல் துரத்தி வென்றிருக்கிறார். மறுபக்கம் இன்னும் ஒரு வெற்றி ஆச்சரியமானது. நான் நேற்று சொல்லியிருந்தேன், ஜிம்பாப்வே இந்த போட்டியில் ஆதிக்கம் செலுத்துகிறது. இங்கிலாந்து இந்த அயர்லாந்தின் பெல்ஃபாஸ்ட் மைதானத்தில் இடம்பெறுகின்ற முதலாவது டெஸ்ட் போட்டிகள் என்று ஒற்றை டெஸ்ட் போட்டி, அந்த பெல்ஃபாஸ்ட் மைதானத்துக்கு அறிமுகம் கொடுத்த போட்டி. அயர்லாந்து அணி மாறி அடித்திருக்கிறது. அதுவும் அயர்லாந்து அணியில் நான் ஒரு வீரரை குறிப்பிட்டு காட்டியிருந்தேன், இவரை கொஞ்சம் கவனித்துக் கொள்ளுங்கள், ஒரு சகோதரி வீரராக மாறுகின்றார் என்று. அவர் தான் போட்டியை வென்று கொடுத்திருக்கிறார், மேக்பிரைன். ஜிம்பாப்வே 210 ஓட்டங்கள், அயர்லாந்து பதிலுக்கு ஆடி 250 ஓட்டங்கள். பதிலெடுத்த ஆடிய ஜிம்பாப்வே இரண்டாம் இன்னிங்ஸில் 197 ஓட்டங்களை பெற்றுக்கொண்டு 158 ஓட்டங்களை இலக்காக வழங்கியது இந்த அயர்லாந்து அணிக்கு. அயர்லாந்து அணி அந்த இலக்கை நேற்றைய நாளில் 38 ஓட்டங்களுக்கு 5 விக்கெட்டுகள் தடுமாறிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் நான் குறிப்பிட்டேன், 3 வீரர்கள் இருக்கின்றார்கள் ஓரளவு துடுப்படுத்த ஆடக்கூடியவர்கள் என்று. அந்த 3 பேர் தான் இன்று போட்டியை வென்று கொடுக்க காரணமாக அமைந்திருக்கின்றார்கள். லோகான் டக்கர், ஆண்டி மேக்பிரைன் மற்றும் மார்க் அடேர். லோகான் டக்கர் 56, இவர் எதிர்காலத்துக்கான அயர்லாந்தின் வீரர். ஆண்டி மேக்பிரைன் 55 ஓட்டங்கள் ஆட்டம் இழக்காமல், மார்க் அடேர் ஆட்டம் இழக்காமல் 24 போட்டியை வென்று கொடுத்திருக்கிறார்கள். 4 விக்கெட்டுகளால் வெற்றி. ஆண்டி மேக்பிரைன் 2 இன்னிங்ஸிலும் சேர்த்து 7 விக்கெட்டுகள். முதலாம் இன்னிங்ஸில் துடுப்பாட்டத்தில் முக்கியமான 28 ஓட்டங்கள், இரண்டாம் இன்னிங்ஸில் வெற்றிக்கான ஆட்டம் இழக்காத 55 ஓட்டங்களோடு போட்டி முடிந்து போனது. மிகச் சிறப்பான வெற்றி ஒன்றை பெற்றுகின்றார்கள். இப்போது ஒலிம்பிக் காலம். உங்களுக்கான ஒலிம்பிக் பதக்கப்பட்டியலை ஒவ்வொரு நாளும் நான் பதிவிட்டு வருகிறேன். இப்போது இடம்பெற்று வருகின்ற இந்த பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிகளில் இதுவரைக்கும் இருக்கின்ற பதக்கப்பட்டியலின் விடயத்தை இறுதியாக சொல்லிவிட்டு உங்களுக்காக இந்த நேரலையை தந்து இப்பொழுது விடைபெறலாம் என்று நம்புகிறேன். இந்த நாள் ஒலிம்பிக் போட்டிகளின் மூன்றாவது நாள், அதாவது ஒலிம்பிக் விழா 26ஆம் தேதி ஆரம்பித்தது. 27, 28 மூன்றாவது நாள். இன்று அதிகாலை வேளையிலும் கூட போட்டிகள் இடம்பெறப் போகின்றன. இப்போது ஆஸ்திரேலியா 4 தங்கப் பதக்கங்கள், 2 வெள்ளி பதக்கங்களோடு மொத்தமாக 6 மொத்த பதக்கங்கள். தென்கொரியா 3 தங்கம், 2 வெள்ளி, 1 வெண்கலம் வந்து இரண்டாம் இடத்தை இப்போது தற்காலிகமாக தென்கொரியா கைப்பற்றிக் கொண்டது, 6 மொத்த பதக்கங்கள். சீனா 3 தங்கம், 1 வெள்ளி, 1 வெண்கலம் வந்து 5 பதக்கங்கள். ஜப்பானும் அதே போல 3 தங்கம், 1 வெள்ளி, 1 வெண்கலம் வந்து இப்பொழுது 5 பதக்கங்களோடு நான்காம் இடத்தில் இருக்கின்றன. போட்டிகளை நடத்துகின்ற பிரான்சும் இங்கே இருக்கிறது, முதல் 10 இடங்களுக்குள் இருக்கிறது. முழுமையான பதக்கப்பட்டியல் விவரங்கள் மற்றும் இதர விடயங்களோடு நாளைய தினம் மற்றொரு நேரலையில் உங்களை சந்திக்கிறேன். உடனுக்குடன் வருகின்ற விளையாட்டு விவரங்கள், இந்த ஒலிம்பிக் பதக்கப்பட்டியல், அதுபோல இன்றைய நாளில் பெறப்பட்ட கிரிக்கெட் சாதனைகள், சுவாரஸ்யமான விடயங்கள் ஆகியவற்றை ARV Loshan Sports Facebook பக்கம் மூலமாக பாருங்கள். வருகின்ற செவ்வாய்க்கிழமையும் இதே போல அப்பாவி இலங்கை ரசிகர்கள் 30,000 பேர், 35,000 பேர் போட்டிகளுக்கு வரத்தான் போகின்றார்கள். அவர்களுக்கு இந்த Pallekele மைதானம் ஒரு புது அனுபவமாக இருக்கும். இன்றைய தினம் மன்னார், வவுனியா, யாழ்ப்பாணம், கொழும்பிலிருந்து இப்படியான அப்பாவிகள் அம்பாறை, காத்தான்குடி மற்றும் மலையக பிரதேசங்களின் பல்வேறு இடங்களிலிருந்தெல்லாம் போட்டிகளை பார்க்க வந்திருக்கின்றார்கள். இலங்கை வீரர்கள் இதையாவது உணர்ந்து ஆட வேண்டும் என்பதால் நாங்கள் வருத்தத்தோடு பார்க்கின்ற ஒரு விடயம். இப்போது சனத் ஐயே, கந்தம்பி ஐயே ஆகியோருடன் நாங்கள் பொறுப்பை கொடுக்கிறோம். ஐயே அப்ப இவராய் என்று சொல்லக்கூடிய நிலையில் இலங்கை அணி இருந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் ஏதாவது புதிதாக செய்வார்களா? இந்த மத்திய வரிசை தடுமாற்றத்தை தடுமாறாமல் இனி காப்பாற்றுவார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இணைந்து கொண்ட அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. மீண்டும் சந்திப்போம்.